வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இந்திய வெளியுறவு அமைச்சர் இன்று காலை இலங்கையை வந்தடைந்தார். கொலம்பியாவில் புலம்பெயர்ந்தோருக்கு சட்ட அங்கீகாரம். தீ விபத்தில் பலியானவர் குடும்பங்களுக்கு தலா 12 லட்சம் இழப்பீடு குவைத் அரசு அறிவிப்பு. காலிஸ்தான் பயங்கரவாதி மறைவுக்கு கனடா நாடாளுமன்றத்தில் மௌன அஞ்சலி, இந்தியா கண்டனம். பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் இன்னும் 5 ஆண்டுகள் இருப்பேன், ரிஷி சுனாக் தெரிவிப்பு. ஏஎல் பரீட்சை 70 மாணவிகளின் பெறுபேறுகள் இடைநிறுத்தம். ஈரானிய இஸ்லாமிய புரட்சி கனடாவின் அதிரடி நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ். ஜெயசங்கர் இன்று காலை இலங்கையை வந்தடைந்தார். இந்திய வெளிவிவகார அமைச்சின் இலங்கைக்கான விஜயம் அரசியல் ரீதியாக மிக முக்கியமான விஜயமாக அமையும் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயத்துக்கு முன்னதாக இரு நாடுகளுக்கும் இடையே நடைபெற்று வரும் திட்டங்களை மீளாய்வு செய்வதற்காக அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இலங்கை வந்த இந்திய வெளியுறவு அமைச்சர் பூங்கொத்து கொடுத்து கிழக்கு ஆளுநர் செந்தில் தொண்டைமான் உள்ளிட்டவர்கள் வரவேற்றனர். ஜூன் மாதம் 19ஆம் தேதி கொலம்பியா நாட்டில் 5,40,000 புலம்பெயர் வெனிசுலா தொழிலாளர்களுக்கு சட்ட அந்தஸ்தை வழங்கும் என்று கொலம்பிய குடியேற்ற அமைச்சகம் அறிவித்துள்ளது. அரசாங்க தகவல் அடிப்படையில் வெனிசுலாவில் இருந்து புலம்பெயர்ந்து வந்த 28 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தற்போது கொலம்பியாவில் வாழ்கின்றனர். தற்போது கொலம்பியாவின் அறிவிப்பின் மூலம் புலம்பெயர் மக்களுக்கு அந்நாட்டின் குடிமக்களைப் போல அனைத்து சட்ட ரீதியான உரிமைகளும் கிடைக்கும். மேலும் அந்நாட்டின் சட்டத்திட்டங்கள் அடிப்படையிலான பாதுகாப்பையும் பெற முடியும் என கூறப்பட்டுள்ளது. குவைத் நாட்டிலுள்ள மங்காப் நகரிலுள்ள அடுக்குமாடி கட்டடத்தில் கடந்த 12ஆம் தேதி பயங்கர தீ விபத்து ஏற்பட்டதில் 46 இந்தியர்கள் உட்பட 50 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் பலியான குடும்பங்களுக்கு தலா 12.5 லட்சம் மதிப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. இதில் கேரளாவை சேர்ந்த 24 பேர் பலியாகியுள்ளனர். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அந்த மாநில அரசு தலா 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டை சேர்ந்த 7 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் நிதியுதவி வழங்க தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஏற்கனவே உத்தரவிட்டுள்ளார்.
இந்தியா இடையே மீண்டும் இணக்கமான சூழல் உருவாகும் என்று இரு நாட்டு தலைவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் கனடா நாடாளுமன்றத்தில் காலிஸ்தான் தீவிரவாதி கர்தீப் நிஜாருக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்தியாவில் பயங்கர தாக்குதல் நிகழ்த்திய காலிஸ்தான் தீவிரவாதி கர்தீப் நிஜார் கடந்த ஆண்டு கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் படுகொலை செய்யப்பட்டார். இதில் இந்தியாவின் சூழ்ச்சி இருப்பதாக அந்நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டியிருந்த நிலையில் நேற்று நிஜாரின் ஓராண்டு நினைவு தினத்தையொட்டி கனடா நாடாளுமன்றத்தில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. கனடா நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற இந்த அஞ்சலி நிகழ்வுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய துணை தூதரகம் விமான வெடிகுண்டு தாக்குதலில் பலியான 329 பேருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இந்த நிகழ்ச்சி வரும் 23ஆம் தேதி நடைபெறும் என்று எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. தனது நாடாளுமன்ற வாழ்க்கையை இன்னும் 5 ஆண்டுகளுக்கு தொடர இருப்பதாக பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் உறுதியளித்துள்ளார். ரிஷி சுனக் LCBயின் நிக் டோபரியில் தோன்றிய போது வெளியிட்டுள்ள அறிக்கையில் ரிச்மண்ட் தொகுதிகளுக்கு சேவை செய்தது குறித்து தனது அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். முதலில் நான் வெற்றி பெற வேண்டும், அது ரிச்மண்டில் உள்ள எனது தொகுதியினரை பொறுத்தது. மற்றொரு நாடாளுமன்றம் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்த எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்புகிறேன். நான் அந்த வேலையை செய்ய விரும்புகிறேன், நிச்சயமாக நான் அதை செய்வேன் என்று அவர் தெரிவித்தார். கட்சி அறிக்கைகளின் நிதி நம்பகத்தன்மை தொடர்பில் வாக்காளர்களிடையே அதிகரித்து வரும் சந்தேகங்களுக்கு மத்தியில் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. அண்மைய கருத்து கணிப்புகள் லண்டனில் கன்சர்வேட்டிவ் ஆதரவில் கணிசமான சரிவை காட்டுவதால் தேர்தல் பிரச்சாரம் சுனக்குக்கு கொந்தளிப்பாக உள்ளது. அந்த கட்சியின் இடங்கள் 20-இலிருந்து 4 குறையும் என்று ஒரு புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. 2023ஆம் ஆண்டுக்கான காபோத உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய 70 மாணவிகளின் பரீட்சை பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக திருகோணமலை சாகிரா கல்லூரி அதிபர் MA Muhai தெரிவித்துள்ளார். 20க்கு 20 அடி கொண்ட வகுப்பறைகளில் தேர்வு கூட நடத்துவதில் முறைகேடு நடந்ததாக கூறப்படுவதால் தேர்வு முடிவுகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அதன்படி பரீட்சை திணைக்களம் இது தொடர்பான விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சாஹிரா கல்லூரி 141 மாணவர்கள் தேர்வுக்கு விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பித்துள்ளனர். அவர்களில் 43 பேர் மாணவர்கள், மீதமுள்ள மாணவிகள். அவர்களில் 114 பேர் பரீட்சைக்கு தோற்றியதாகவும் 44 பேரும் பெறுபேறுகள் வெளியிடப்பட்டதாகவும் அதிபர் கூறுகிறார். இந்த நிலையில் ஆளுநர் சேது தொண்டைமானை சந்தித்த மாணவர்கள் தமக்கு நேர்ந்த அநீதி தொடர்பில் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். அதேவேளை திருகோணமலை சாகிரா கல்லூரி மாணவர்கள் கல்லூரியிலேயே அமைக்கப்பட்ட பரீட்சை நிலையத்திலேயே பரீட்சை எழுதியதாய் தெரிய வந்துள்ளது. ஈரானிய இஸ்லாமிய புரட்சி காவல்துறை அமைப்பை தீவிரவாத இயக்கமாக கனடா அறிவித்துள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் கனேடிய அரசாங்கம் ஒரு காவல்துறை பிரிவினை தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அறிவித்துள்ளது.
கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் டொமினிக் பிளான்ஸ் இது தொடர்பில் அறிவித்துள்ளார். ஈரானிய அரசாங்கம் தொடர்ச்சியாக மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் அதனை மாற்றிக்கொள்ளும் நிலைப்பாட்டில் இல்லை எனவும் ஸ்பிளாங் கூறியுள்ளார். கடந்த மாதம் ஈரானிய புரட்சி காவல்துறை படை தடை செய்வது குறித்து யோசனை கனடிய நாடாளுமன்றத்தில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் ஈரான் விவகாரத்தில் மெத்தன போக்கை பின்பற்றி வருவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தி வரும் பின்னணியில் இந்த பயங்கரவாத பட்டியல் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.